வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் ரெண்டு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டுமே வீடு கட்டுறதுக்கு சூப்பரான ஃப்ளாட். ஒன்று அண்ணா நகர் 10வது தெருவில் இருக்குது, இன்னொன்று ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு பின்னாடி அமைஞ்சிருக்கிற ஃப்ளாட். இது வந்து அண்ணா நகர் 10வது தெரு. மொத்தம் 4.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நார்த் மற்றும் வெஸ்ட் ஃபேஸிங் ரெண்டு பக்கம் கார்னர் ஃப்ளாட்டு. வடக்கு மற்றும் மேற்கு பக்கம் ரெண்டு பக்கம் பாதையோட இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அண்ணா நகர் 10வது தெரு, நம்ம ஐடி இருந்து மதுரை ரோட்டில் கும்பகோணம் டிகிரி கஃபே, அதுக்கப்புறம் நெல்லை கருப்பட்டி காப்பி, இதுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்லாம் அமைஞ்சிருக்குது. அண்ணா நகர் எல்லாருக்குமே தெரியும். குத்துக்கல் வலசையில் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இதில் 10வது தெருவில் இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. பக்கத்தில் வீடும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கம் பாத வசதி அடி 34க்கு 57ங்கிற சைஸில் வடக்கு பார்க்க இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்க்க நீங்கள் ஒரு வீடு கட்டி சின்ன வீடும், மேற்கு பார்க்க ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டு, மண் பாதையில் இருக்குது. பக்கத்தில் இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 8,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டும் நெகோஷியபிளுங்க. பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த ஃப்ளாட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். பக்கத்தில் வீடுகள் இருக்குது. நம்ம ஃப்ளாட்டுக்கு ரெண்டு ஃப்ளாட்டுக்கு அடுத்த கிழக்கு பக்கம் வீடு இருக்குது. ஸோ அண்ணா நகரில் ஃப்ளாட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ளாட் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த ஃப்ளாட்டை சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தர்றது எங்கள் பொறுப்பு. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற ஃப்ளாட் நம்ம ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் பின்னாடி, ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அப்படியே பின்னாடி, ஐடிமுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த ஜிகே ஹைப்பர் மார்க்கெட். இதுக்கு அப்படியே பின்னாடி கொஞ்சம் தூரத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸ், அதுக்கும் பின்னாடி போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட்டில் இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 4.57 சென்ட் லேண்டு. ஸோ ஒரு வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். தெக்க பார்த்த ஃப்ளாட்டு, கார்டனிங் ஏரியா வச்சு நல்ல ஒரு பெரிய ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் வச்சு வீடு கட்டுறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். 33க்கு 59ங்கிற சைஸில் இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. உதயா காலனிலேருந்து இந்த பக்கம் உள்ளே போயிடலாம். ஸோ இந்த ஃப்ளாட்டு ஒரு சென்ட்டுக்கு 9,10,000 ரூபாய் கேட்குறாங்க. ரேட்டும் நெகோஷியபிள். இந்த ஃப்ளாட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பேசி நாங்களே உட்கார வச்சு பேசி நல்ல ரேட்டுக்கு இந்த ஃப்ளாட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வாங்க நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.